சான்றோர்குப்பும் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருநாவுக்கரசரின் பூம்புகலூர் பதிகம் ஒன்று காண்போம். எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியை எண்ணினல்லால் கண்ணிலேன் மற்றொரு கலைக்கண் இல்லேன் கடலடியே கைதொழுது காணினல்லால் ஒன்னுலே ஒன்பது வாயில் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. புண்ணிய அழகிய புகழூரை மேவிய புண்ணியனே, நீனும் நினையும் தன்மை உடையோனாகிய நான் எம்பெருமானாகிய நினது திருவடியை விரும்பி நினைய அல்லாது வேறு எதனை விரும்பி நினைவேன்? நினது கழலடியை கைதொழுது காணினல்லாது வேறு காட்சி இல்லேன், மற்றொரு பற்றுக்கோடும் இல்லேன். யான் வாழ்வதற்கு பொருந்தி உறையுளாகிய இவ்வுடம்பிலே ஒன்பது வாசல் வைத்தாய். அவையாவும் ஒரு சேர அடைக்கப்படும் போது மேற்குறித்தவாறு உன்னையே நினைத்தலையும் காணுதலையும் செய்ய மாட்டேன். ஆதலினால் அக்காலம் வராதபடி இப்போதே உன் திருவடிக்கு வருகின்றேன், என்னை ஏற்றுக்கொள்வாயாக.